குமாரபாளையம் அருகே மயானத்திற்கு செல்ல முறையான சாலை வசதி இல்லாததால் ஆற்றில் இறங்கி இறந்தவரின் சடலத்தை கொண்டு சென்ற அவலம் ஏற்பட்டு வருகிறது. namakal மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள தட்டாங்குட்டை ஊராட்சிக்குட்பட்ட வீரப்பம்பாளையம் மேல் காலனி பகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட பட்டியலின குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் வயது முதிர்வு காரணமாக அல்லது நோய்வாய்ப்பட்டு யாராவது இறந்தால் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மயானத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இந்த மயானத்திற்கு முறையான சாலை வசதி இல்லாததால் கிராம மக்கள் மேட்டூர் கிழக்கு கரை கால்வாய் பகுதியில் நீர் வராத போது அந்த கால்வாய் வழியாக பயன்படுத்தி வந்தனர். தற்போது மேட்டூர் கிழக்கு கரை கால்வாய் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் வீரப்பம்பாளையத்தைச் சேர்ந்த பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த பொன்னி என்ற மூதாட்டி உயிரிழந்த நிலையில் அவரது சடலம் கொண்டு செல்ல வழி இல்லாமல் ஒரு நாள் காத்திருந்து மேட்டூர் கிழக்கு கரை கால்வாய் பகுதியில் தண்ணீர் வரத்து குறைந்த போது அப்பாதையிலேயே நீரில் மிதந்தபடி சடலத்தை இளைஞர்கள் சுமந்து சென்று மயானத்தில் அடக்கம் செய்தனர். இச்சூழ்நிலையை தவிர்க்க தங்களுக்கு முறையான சாலை வசதி அமைத்து தர வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாம்புல போயிட்டு இருக்கிறோம். மாமா, இந்த பக்கம் வந்துரு கொஞ்சம், இந்த பக்கம் வா. இந்த மயானத்துக்கு போகிற வழித்தடம் ரொம்ப டேஞ்சர் ஜோன். வர அவடே పోతారా అనిగేడి. నువ్వుదా వద్దానేది బేట.